திமுக மாவட்ட செயலாளர் பொறுப்பிலிருந்து கல்யாணசுந்தரம் எம்பியை நீக்கிவிட்டு எம்எல்ஏ சாக்கோட்டை அன்பழகனை மாவட்ட பொறுப்பாளராக திமுக தலைமை அறிவித்திருப்பது திமுக வட்டத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தஞ்சாவூரில் தலைவர் எஸ் கே என அழைக்கப்படும் கல்யாணசுந்தரம் தமிழ்நாடு மாநில பெற்றோர் ஆசிரியர் கழக துணைத் தலைவராக உள்ளார். மேலும் கும்பகோணம் பரஸ்பர சகாய நிதி லிமிடெடின் தலைவராகவும் பதவி வகித்து வருகிறார். தனது பதினாறாவது வயதில் தந்தை பெரியாரின் பகுத்தறிவு கொள்கையை ஏற்று சாதி சமயமற்ற சமுதாயத்தை உருவாக்கிட தனது படிப்பை துறந்து அறிஞர் அண்ணா அறிவித்த மாணவர் போராட்டத்தை முன்னெடுத்து அரசியலில் அடியெடுத்து வைத்தார். மாணவர் போராட்டம் மூலம் தனது அரசியல் பயணத்தை தொடங்கிய கல்யாணசுந்தரம் திமுகவின் ஒருங்கிணைந்த கும்பகோணம் ஒன்றிய செயலாளராக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டிலிருந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று எட்டு வரை ஐந்து முறை இருபத்தி ஏழு வருடங்கள் தொடர்ந்து பொறுப்பு வகித்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பதாம் ஆண்டு பாபநாசம் தொகுதியில் மூப்பனாரை எதிர்த்து போட்டியிட்டு குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஏழாம் ஆண்டு தஞ்சை மாவட்ட கூட்டுறவு பால்வள தலைவராக பதவி வகித்தார். இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவராக இருந்துள்ளார். அதைத் தொடர்ந்து அவருக்கு இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ராஜ்யசபா எம்பி பதவியும் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் திமுகவின் தஞ்சாவூர் வடக்கு மாவட்ட செயலாளர் கல்யாணசுந்தரம் ராஜ்யசபா எம்பியாகவும் இருக்கிறார். கல்யாணசுந்தரம் பெயர் தொடர்ந்து பல சர்ச்சைகளில் அடிபட்டு வந்தது. இந்த நிலையில் மாவட்ட செயலாளர் பொறுப்பிலிருந்து கல்யாணசுந்தரத்தை நீக்கிய திமுக தலைமை எம்எல்ஏ சாக்கோட்டை அன்பழகனை மாவட்ட பொறுப்பாளராக அறிவித்துள்ளது கும்பகோணம் திமுக வட்டத்தில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கிடையில் அரசு விழா ஒன்றில் கல்யாணசுந்தரம் எல்லாம் உடனே கிடைத்து விடாது, திருமணமானால் கூட பத்து மாதத்திற்கு பிறகுதான் குழந்தை பிறக்கும், திருமணத்திற்கு முன்போ திருமணம் நடக்கின்ற அன்றோ குழந்தை பிறக்க வேண்டும் என்றால் அது வேறு விதமாகத்தான் பிறக்கும் என பேசியது சர்ச்சையானது. பிரஸ் மீட் ஒன்றில் துண்டு சீட்டில் கேள்விகளை எழுதி கொடுத்து அந்த கேள்வியை மட்டும் கேட்க வேண்டும் என செய்தியாளர்களை நிர்பந்தம் செய்ததும் விமர்சனமானது. கும்பகோணம் பரஸ்பர சகாய நிதி நிறுவனத்தின் தலைவராக இருக்கும் கல்யாணசுந்தரம் அவரது காரை நிறுத்துவதற்காக வாய்க்காலை ஆக்கிரமித்து சிமெண்ட் தளம் அமைத்தனர். நீதிமன்ற உத்தரவுப்படி ஆக்கிரமிப்பை அகற்ற சென்ற மாநகராட்சி ஆணையர் மற்றும் அலுவலர்களிடம் கல்யாணசுந்தரத்தின் மகன் முத்துசெல்வன் மிரட்டும் தொனியில் பேசி திருப்பி அனுப்பினார். அதன் பின்னர் அழுத்தம் கொடுத்து அந்த ஆணையரை டிரான்ஸ்பர் செய்ய வைத்ததும் விவாதத்தை கிளப்பியது. நிகழ்ச்சி ஒன்றில் காங்கிரஸ் எம்பி சுதாவை வைத்துக் கொண்டே காங்கிரஸ் கட்சியில் இங்கு ஆளே இல்லை, தலைமை சொல்லியதால் உங்களை ஜெயிக்க வைத்தோம், உங்க எம்பி நிதியை கும்பகோணம் வளர்ச்சி பணிகளுக்கு செலவிட வேண்டும் என்றது சுதா மற்றும் காங்கிரஸ் தரப்பை கோபம் கொள்ள வைத்தது. கும்பகோணம் காங்கிரஸ் மேயர் சரவணனை தன் கைக்குள் வைத்துக் கொண்டார். சரவணன் கல்யாண சுந்தரத்தை அப்பா என்றுதான் அழைப்பார். ஒருமுறை மன்ற கூட்டத்தில் விதியை மீறி கலந்து கொண்டு பேசினார் கல்யாணசுந்தரம். சரவணனை துணை மேயர் தமிழழகன் மற்றும் திமுக கவுன்சிலர்களுக்கு எதிராக செயல்பட வைத்தார்.
மாமன்ற கூட்டத்தில் ஏற்பட்ட கூச்சல் குழப்பத்துக்கு காரணம் கல்யாணசுந்தரம் என திமுகவினர் வெளிப்படையாக பேசினர். கும்பகோணத்தில் கலைஞர் அறிவாலயம் கட்டும் பணி நடக்கிறது. இந்நேரம் திறந்திருக்க வேண்டியதை இதுவரை முடிக்கவில்லை. அதற்கான கட்சி நிதியை முறையாக செலவு செய்யவில்லை எனவும் புகார் எழுந்தது. புதிய பேருந்து நிலையம் அமைய உள்ள இடத்தை தான் ஆதாயம் அடைகின்ற வகையில் கொண்டு செல்வதற்கு மெனக்கெட்டார் என்ற குற்றச்சாட்டும் எழுந்தது. இவருடைய மகன் முத்துச்செல்வன் வாட்டர் பாட்டில் கம்பெனி ஒன்றை நடத்தினார். போலி ஐ எஸ் ஐ முத்திரையுடன் வாட்டர் பாட்டில் தயாரித்ததாக கூறி அந்த கம்பெனிக்கு சமீபத்தில் சீல் வைக்கப்பட்டது. இந்நிலையில் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஒருவரின் மகன் எலைட் பார் நடத்துவதாக சொல்லப்படுகிறது. அவருக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் கல்யாணசுந்தரம் செய்து தருகிறார் என்கிறார்கள். கிட்டத்தட்ட இவரும் அதில் மறைமுக பார்ட்னராக இருப்பது போல் செயல்படுவதாக புகார் எழுந்தது. கட்சி நிர்வாகிகளை மதிக்கவில்லை, எதிர்த்து கேள்வி கேட்கும் நிர்வாகிகளை பிளாக் லிஸ்டில் வைத்து விடுவார். தலைமை கவனிக்கும் என தெரிந்தும் இப்படி சர்ச்சைக்குரிய வகையில் செயல்பட்டு வந்தார். இந்நிலையில் முதல்வர் ஸ்டாலினை சந்தித்து இவருக்கு எதிரான நிர்வாகிகள் இவரின் தவறான செயல்களை புகாராக முன்வைத்தனர். அதன் பிறகே மாவட்ட செயலாளர் பதவியை பறித்துவிட்டு தொடர்ந்து கும்பகோணம் எம்எல்ஏவாக இருக்கும் சாக்கோட்டை அன்பழகனை பொறுப்பாளராக நியமித்துள்ளனர். பதவி பறிப்பு குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய கல்யாணசுந்தரம், மூன்று பதவிகள் வகிக்கிறேன், அதன் பணிகளை சேர்த்து பார்க்க முடியவில்லை, அதனால் நீக்கியுள்ளனர், வேறு எதுவும் காரணமில்லை என்றார்.